ஒப்பந்த அடிப்படையில் லாரியை எடுத்து விற்பனை செய்த மோசடி கும்பல். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்திற்குட்பட்ட ஆயப்பாக்கம் மற்றும் வயலூர் கிராமத்தில் எட்டுக்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் பத்துக்கும் மேற்பட்ட லாரிகளை ஒப்பந்த அடிப்படையில் மெக்கானிக் சேகர் மூலம் ஒப்பந்ததாரர் சதீஷ்குமார் என்பவரிடம் மாத வாடகை ஒரு லட்சத்து இருபதாயிரம் என ஒப்பந்தம் போடப்பட்டு லாரியை கொடுத்துள்ளனர். குறைந்த வாடகைக்கு லாரியை ஓட்டுவதை விட இதுபோல் ஒரே நபரிடம் பணம் வரும் என்ற எண்ணத்தில் ஒப்பந்தம் போட்டுள்ளார்கள். இந்நிலையில் ஒப்பந்தம் போடப்பட்ட ஒருவருடைய வண்டியின் இன்சூரன்ஸ் முடிந்த நிலையில் இன்சூரன்ஸ் எடுப்பதற்காக ஒப்பந்ததாரர் சதீஷ்குமாரை செல்போனில் தொடர்பு கொண்டு இன்சூரன்ஸ் கட்டுவதற்கு லாரியின் புகைப்படத்தை அனுப்ப சொன்னால் சரியான பதில் இல்லாத நிலையில் சந்தேகமடைந்த லாரி உரிமையாளர்கள் சதீஷ்குமாரை தேடிச் சென்றபோது தலைமறைவாகியுள்ளார். மேலும் இவர்கள் லாரிகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்திருந்ததை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் நான்கு லாரிகள் மட்டும் கண்டுபிடித்துள்ளார்கள். மற்ற லாரிகளை பற்றிய சரியான தகவல் இல்லாத நிலையில் மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அப்போது நாங்கள் ஒரே நபரிடம் லாரி இருந்தால் மாத வாடகை சரியாக வரும் என்ற நிலையில் ஒப்பந்தம் போட்டு ஏமாந்து விட்டோம். மேலும் வீட்டில் உள்ள நகைகளை விற்றும் அடமானம் வைத்தும் லாரிகளை வாங்கினோம் என்று கூறினார்கள். இதுகுறித்து காவல்துறையினர் இதுபோன்ற மோசடி கும்பல் ஏற்கனவே கார்களை வாடகை எடுத்து விற்று வந்ததாக பல புகார்கள் வரவே மோசடி கும்பல் லாரிகளை வாடகைக்கு எடுத்து இதுபோன்ற மோசடி செய்து வருகிறார்கள். எனவே லாரி உரிமையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கூறினார்கள். மேலும் லாரி உரிமையாளர்கள் இதுபோன்ற மோசடியில் ஈடுபடும் நபர்களை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட லாரி உரிமையாளர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் யுவராஜ் தெரிவித்துள்ளார்.
லாரி உரிமையாளர்கள் வந்து வாகனத்தை வாடகைக்கு கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து வாகனத்தை வாடகைக்கு கொடுக்குறீங்க, கொடுக்கறது இல்லாமல் ஓட்டின பிறகு வாடகை வராத சம்பவங்கள் தான் இவ்வளோ நாள் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது நம்ம திருச்செங்கோடு, நாமக்கல், சேலத்தில் நடந்திருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, லாரியை ஓட்டுநர் இல்லாமல் அவன் வாடகை கேட்டிருக்கான். நீங்களும் அமுச்சிட்டீங்க. போன வண்டிக்கு என்ன ஆச்சு? ஆறு ஏழு வண்டிகளை அக்கக்கா பிரிச்சுட்டாங்க. வெறும் கேபினுங்க இருக்கு, கேபின்னு வண்டி பார்ட்லாம் தனித்தனியாக இருக்கு, தொட்டியெல்லாம். இது இல்லாத ஒரு பத்து பதினாறு வண்டிகளுக்கு வந்து சேலத்தில் சேலம் தலைவர் ரவி, வெள்ளையன் ரவி வந்து ஒரு ஆறு வண்டி மீட்டு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சங்ககிரி கமிட்டி மெம்பர் ராஜா என்ட்ராகி அங்கே ஒரு நாலு வண்டி எடுத்து கொடுத்துருக்காரு எங்க திருச்செங்கோட்லேருந்து. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வண்டி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து உடைக்கிறதுக்காகவும் சிலர் வந்து அந்த வண்டியை வித்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப இருக்கு. ஆகவே வாகனங்களை நீங்க வாடகைக்கு விடும்போது ஓட்டுநர் வந்து இருக்கணும் கண்டிப்பா, பிளஸ் ஜிபிஎஸ் கருவி இருக்கணும். இது ரெண்டும் இல்லாம வாகனத்தை வண்டி கொடுக்காதீங்க. கொடுத்ததுனால இன்னைக்கு இது மாதிரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எஸ்பி நாமக்கல்ல கொடுத்துருக்கோம், திருச்செங்கோடு தலைவருக்கு பேசியிருக்கோம். இப்பொழுது எல்லாம் அரெஸ்ட் பண்ணி சேலம் இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணி எல்லாம் உள்ள இருக்காங்க. ஆகவே வாகனங்களை இந்த மாதிரி வந்து நீங்க கொடுக்கறது வண்டியை வாட்ச் பண்ணுங்க. வண்டியை துண்டு துண்டா உடைச்சிட்டாங்க. இப்ப அந்த ஓனருடைய நிலைமைலாம் என்ன நிலைமை? கேபின் வண்டி தான் இருக்கு, மீதி பொருளெல்லாம் இல்லை. எப்படி கண்டுபிடிப்பாங்க? எப்படி அசம்பிள் பண்ணி அவனுடைய வாழ்வாதாரமே போச்சு. ஆகவே இது மாதிரி திருடர்களை வந்து கண்டிப்பா வந்து காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கப்புறம் தமிழகத்துல ஒரு உத்தரவு எப்படி இருக்கணும்னா, எந்த வாகனத்தை அவர்கள் உடைக்கிறார்களோ, கைலான் வாங்கி அதை வந்து எடுத்து போய் டெமாலிஷ் பண்றாங்க, பிரிச்சு விற்கிறாங்கன்னா அது வந்து அந்தந்த மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளரோட அனுமதி வாங்கி பண்ணணும் அப்படின்ற ஒரு உத்தரவு இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு நடைமுறை கொண்டு வரணும். வண்டி போற வண்டி வாடகை கொடுக்குற வண்டி எடுத்து போய் பிரிச்சு வித்துட்டாங்கன்னா இப்ப அந்த கேபினே அங்க இல்லைன்னா அது என்ன ஆயிருக்கும்? அந்த வண்டி எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆகவே இந்த மாதிரி நடவடிக்கை இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் தமிழகத்துல நம்ம அருகிலேயே திருச்செங்கோடு நாமக்கல் பகுதியில் நடைபெறுதுன்னா இதை விட மோசமான சூழ்நிலையை நான் இப்பதான் பார்க்கிறேன். ஆகவே இதை வந்து முழுமை.